பட்டாசு ஆலையும் இந்த பகுதியில், வையூர் பகுதியில், திருமங்கலம் தொகுதி, கல்லுப்பட்டி ஒன்றியம், வையூர் இந்த பகுதியில் துவங்குவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதனாலே தங்களுடைய வாழ்வாதாரம் ஏறத்தாழ ஐம்பதனாயிரம் ஏக்கர் மானாவாரி இந்த விளைநிலங்களும் ஐம்பதனாயிரம் குடும்பங்களும் இதனால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் கோரிக்கை வைத்து என்னிடத்திலே சட்டமன்ற உறுப்பினர்கள் அடிப்படையில் கோரிக்கை வைத்தார்கள். நான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அவருடைய அறிவிப்பின்படி, அவருடைய வழிகாட்டுதலின்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு இந்த ஒன்றியத்துக்குட்பட்ட மீனாட்சிபுரம், வையூர், நல்லமரம், முத்துலிங்கபுரம், ரெட்ராப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழில் தயாரிக்கும் தொழிற்சாலையினாலே பாதிக்கப்படக்கூடிய சூழலை எடுத்து கடிதம் அனுப்பினோம். ஆனால் எந்த விதமான இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. நாளைய தினம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மதுரை வருகிற போதாவது இதை கவனத்திலே கொண்டு இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த பகுதியுடைய விவசாயிகள் மேற்கொண்டிருக்கிற இந்த